Welcome to Power T N P S C Academy. Group four new சிலபஸில் இப்போ சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஸோ தமிழுக்கு ஸோ நம்ம சேனலில் இனிமேல் டாபிக் வைஸ் வீடியோஸ் வரும் தமிழுக்கு. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஊர் பெயர்களின் மரு. நாகப்பட்டினம் நாகை, கும்பகோணம் குடந்தை, புதுச்சேரி புதுவை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, கோயம்புத்தூர் கோவை, தஞ்சாவூர் தஞ்சை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, திருநெல்வேலி நெல்லை, உதகமண்டலம் உதகை, புதுக்கோட்டை புதுகை, மன்னார்குடி மன்னை, மதுரை மதிரை, வண்ணார்பேட்டை வண்ணை, சோழநாடு சோநாடு. நம்ம புக்கில் இருக்கிற எல்லா மருவு பெயர்கள், ஊர்களின் ஊர்களோட மருவு பெயர்கள் வந்து பார்த்தாச்சு. இப்போது அதை வச்சு நம்ம ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பர்ஸில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோர் இயர்ஸாக நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லலாம் நிறைய வந்து இந்த மாதிரி மருவு பெயர்கள் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து இங்கே கம்பைன் பண்ணி வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத படிச்சுட்டு ஒரு தடவை இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் மதிப்பெண் எடுக்கலாம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் கொஷின்ஸை பார்க்கலாம் வாங்க. சிதம்பரம் திருச்சிற்றம்பலம் சிறப்பு பெயர். ஓகே, வேதாரண்யம் திருமறைக்காடு, விருத்தாச்சலம் திரு முதுகுன்றம், கடலூர் திருப்பாதிரிப்புலியூர். ஓகேவா? சிதம்பரம் வந்து திருச்சிற்றம்பலம் சொல்லுவாங்க, வேதாரண்யம் வந்து திருமறைக்காடு, விருத்தாச்சலம் திருமுது குன்றம், கடலூர் வந்து திருப்பாதிரிப்புலியூர் திருப்பாதிரி புலியூர்.
ஆற்றூர் வந்து பேச்சு வழக்கில் எப்படி மருவி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆற்றூர் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் அப்படின்னு மருவி வந்துள்ளது. ஆற்றூர் ஆத்தூர். தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் என காணப்படுகிறது. மதிரை, மதுரைக்கு வந்து மதிரை ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மதுரை மதிரை என்று மருவி அழைக்கப்படுகிறது. ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக. மயிலாப்பூர், மயிலாப்பூருக்கு வந்து எது சரியான விடை என்பது மயிலை. மயிலாப்பூர் மயிலை. ஊர் பெயர் மரூஉவை கண்டறிக. மன்னார்குடி, மன்னார்குடி மன்னை. அதே மாதிரி நாகப்பட்டினம் கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினத்துக்கு நாகை. தஞ்சாவூர் தஞ்சை. புதுக்கோட்டை புதுகை, புதுக்கோட்டை புதுகை. திருநெல்வேலி, திருநெல்வேலி நெல்லை. புதுச்சேரி புதுவை. புதுக்கோட்டைனா புதுகைன்னு வரும், புதுச்சேரினா புதுவை வரும். கோயம்புத்தூர் கோவை, கோயம்புத்தூர் கோவை. திருச்சிராப்பள்ளி திருச்சி. கும்பகோணம் குடந்தை, கும்பகோணம் குடந்தை. புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை. புதுக்கோட்டை வந்து புதுகை. இது நல்லா நோட் பண்ணணும், ஏன்னா புதுக்கோட்டைக்கும் புதுச்சேரிக்கும் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதனால் புதுக்கோட்டைனா புதுக்கை, புதுச்சேரினா புதுவை. நல்ல இதோட டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க, இதில் தப்பு பண்ணிடக்கூடாது. சோழ நாடு சோநாடு. இங்கே வந்து பொருந்தாத இணையை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஊர் பெயர்களோட மறு ஊரை பொருந்தாத இணையை கண்டறிக. இப்போ புதுச்சேரி புதுவை இது வந்து சரியாக பொருந்தி இருக்கு. புதுக்கோட்டைக்கு வந்து புதுமை வராது, தவறு. புதுக்கோட்டைக்கு வந்து புதுக்கை வரும். கும்பகோணம் குடந்தை, நாகப்பட்டினம் நாகை, இதெல்லாம் சரியாக பொருந்திருக்கு. புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புது ஹைய புதுக்கை. ஓகேவா? புதுக்கோட்டை புதுக்கை, கும்பகோணம் குடந்தை, நாகப்பட்டினம் நாகை. இதுவுமே வந்து பொறுத்துக மாதிரி தான் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை.
இது அடிக்கடி வந்து இதை ரெண்டுமே கொடுத்து கேட்பாங்க, கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி. அதனால் தெளிவாக நீங்கள் வந்து இதுக்கு பதில் அளிக்கணும். கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுக்கை. மன்னார்குடி தெரியும் மன்னை. கோயம்புத்தூர் கோவை. உதகமண்டலம், உதகமண்டலம் வந்து என்ன? உதகை. அதோட மரு வந்து உதகை. வண்ணார்பேட்டை வண்ணை, வண்ணார்பேட்டை வண்ணை. சைதாப்பேட்டை சைதை, சைதாப்பேட்டை சைதை. உதகமண்டலம், உதகமண்டலம் வந்து உதகை அப்படின்னு பார்த்துருப்போம். உதகமண்டலம் உதகை, ஊட்டியும் வரும். ஓகேவா? ஊர் பேர்களை மறு ஊரில் உதகமண்டலம் உதகையும் வரும், ஊட்டியும் அதுக்கான பதில் தான். இது வந்து திருப்பியுமே வந்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. புதுச்சேரி புதுவை, திருநெல்வேலி. இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா பொருத்தமான இணையை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இங்கே சரியாக பொருந்தி இருக்கிறது எது பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு புதுவை சரியாக பொருந்தி இருக்கு. திருநெல்வேலிக்கு வந்து நெல்லைன்னு வரும், கோயம்புத்தூருக்கு கோவைன்னு வரும். புதுச்சேரி புதுவை, திருநெல்வேலி நெல்லை, கோயம்புத்தூர் கோவை. இதுக்குமே சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சைதாப்பேட்டை வந்து சைதைன்னு வரும், நாகப்பட்டினத்துக்கு நாகைன்னு வரும், மன்னார்குடிக்கு மன்னைன்னு வரும், திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு வரும். சைதாப்பேட்டை சைதை, நாகப்பட்டினம் நாகை, மன்னார்குடி மயிலை, திருநெல்வேலி நெல்லை. ஆற்றூர் என்பது பேச்சு வழக்கில் எப்படி மருவிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர். ஆற்றூர் என்பது ஆத்தூர். இது ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ கொஸ்டின் பேப்பர்லேயும் ஸோ அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்குது. இதில் வந்து தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ தஞ்சாவூர் வந்து தஞ்சை சரியாக பொருந்தி இருக்கு. உதகமண்டலம் உதகையும் சொல்லலாம், ஊட்டியும் வரும். திருச்சிராப்பள்ளி திருச்சி. புதுச்சேரி வந்து புதுவைன்னு வரும். புதுகை வந்து என்னது? புதுச்சேரி வந்து புதுகை என்பது தவறானது. சரியான விடை வந்து என்னது? புதுச்சேரி வந்து புதுவை, புதுக்கோட்டை தான் புதுகை. தஞ்சாவூர் தஞ்சை, உதகமண்டலம் உதகை, ஊட்டி, திருச்சிராப்பள்ளி திருச்சி, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. கோயம்புத்தூர் அப்படிங்கிறது வந்து கோயம்புத்தூரை வந்து மருவி வரக்கூடிய சொல் வந்து என்ன? கோவை. கோவை என்பது சரியான விடை. தவறான இணையை கண்டறிக.
கோவை கோயம்புத்தூர், கொடந்தை கும்பகோணம், புதுமை வந்து புதுக்கோட்டை இல்லை, புதுக்கோட்டை வந்து புதுவை தான் வரும். உதகை உதகமண்டலம், கோவை கோயம். தவறான இணை வந்து இதில் என்னன்னா புதுமை புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கு வந்து புதுக்கை வரும். குடந்தை கும்பகோணம், கோவை கோயம்புத்தூர், உதகை உதகமண்டலம் இதெல்லாம் சரியானது. அதே மாதிரி கோவன் புத்தூர்னாலும் கோயன்புத்தூர். ஓகேவா? கோவன் புத்தூர் மருவி தான் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மருவி தான் வந்து கோவை. ஓகேவா? கோவன் புத்தூர் வந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மருவி தான் கோவை. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஊர் பெயர்களின் மறு ஊர் வந்து இதை வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த டாபிக் வந்து ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதுதான் வந்து இவ்வளோ தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. எதுவுமே இல்லை, ஈஸியாக தான் இருக்குது ரொம்பவே. ஸோ இதே மாதிரி தமிழுக்கு வந்து இப்போ சிலபஸ் நியூவாக சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால அந்தந்த டாப்பிக்கில் என்ன வருமோ ஸோ அதை மட்டும் நம்ம தெளிவாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வச்சு பார்த்தோம்னா ஸோ ஈஸியாக வந்து இதில் மார்க் எடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும். Power Tnpsc Academy subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். Keep share and subscribe. Thank you.